வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தியானமே யோகம், யோகமே ஞானம். tamil anandha yogam வாழ்க வளமுடன். அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்றைய மாலை நேர அமர்வில் இறைஞான ஆசிரியர் திரு nanmani ஐயா அவர்களின் பார்வையில் வேதாத்திரிய தத்துவங்கள் பாகம் 2 உடைகள் ஆடம்பரமா அத்தியாவசியமா என்ற தலைப்பில் உள்ள கருத்துக்களை ஆய்வு செய்ய இணைந்துள்ளோம். மனித வாழ்க்கையில் தேவைகள் 3 என்பது மிகவும் இன்றியமையாத ஒன்று என்ற கருத்தினை நம்முடைய vethathiri maharishi ஐயா அவர்கள் மிக தெளிவாக விளக்கி கூறியிருக்காங்க. அதனையே தன்னுடைய கண்ணோட்டத்தில் நம்முடைய nanmani ஐயா எவ்வளவு ஆழ்ந்து அனுபவித்து கூறியிருக்கிறார்னு பார்க்கலாம். முதலில் தேவைகள் 3 என்பது என்னென்ன என்பதை ஒரு முறை நம்ம பார்த்துக்கலாம். ஒன்று, பசி, தாகம் ஆகியவற்றால் எழும் துன்பங்களை ஒட்டி ஏற்படுகின்ற தேவைகள். இரண்டாவதாக வெட்ப தட்ப மாறுதலால் ஏற்படுகின்ற தேவைகள். மூன்றாவதாக உடல் கழிவு பொருட்களின் உந்து வேகத்தின் விளைவால் எழுகின்ற தேவைகள். இப்ப இந்த மேற்கூறிய தேவைகள் மூன்றும் உடலின் தேவைகளாக மட்டுமே இருக்கின்றன. இவைகள் மனதின் தேவை அல்ல. இது எத்தனை நுட்பமான செய்தி பாருங்க, எவ்வளவு அழகா விளக்கியிருக்காங்க பாருங்க ஐயா. பசி என்ற உணர்வு ஏற்படும் போது எந்த உணவை கொடுத்தாலும் உடல் அதை ஏற்று சமம் செய்து கொள்ளுமோ. ஆனால் எந்த உணவு வேண்டும் என்பதை மனம்தான் முடிவு செய்கிறதாம். அப்போ இந்த மனதின் வேலைதான் என்ன என்ற ஒரு வினா நமக்கு தோன்றுது இல்லையா? உடலின் தேவையை பூர்த்தி செய்வதற்காக உதவி செய்வதுதான் மனம், அல்லது அதனை பெற்று தருவது மட்டுமே மனதினுடைய வேலை. இந்த உடல் கேட்கும் பொருட்களை இந்த மனமானது அதன் தேவைக்கு ஏற்றாற்போல் சரியாக தேர்வு செய்யாத போதுதான் துன்பங்கள் தோன்ற ஆரம்பிக்கின்றனவாம். இப்ப இந்த துன்பத்தில் கூட இயற்கை துன்பம் என்று ஒன்று உள்ளதாம். அது என்ன அப்படிங்கறது ஐயா கூறுறாரு பாருங்க. பசி, தாகம் என்ற உணர்வு அல்லது தேவைகள் மூன்றை நிறைவேற்றாத போது ஏற்படும் துன்பம் தான் இயற்கை துன்பம் என்கிறார்.
சரி, இந்த இயற்கை துன்பம் யாருக்கெல்லாம் பொருந்தும் அப்படின்னு பார்த்தோம்னா, இயல்பாக வரக்கூடிய இந்த இயற்கை துன்பம் அனைத்து உயிரினங்களுக்கும் பொருந்துமா. இந்த இயற்கை துன்பம் நீங்கிய போது கிடைக்கும் உணர்வுதான் இன்பம் அப்படிங்கிறார் ஐயா. அடுத்தபடியாக இந்த உடலும் மனமும் தூய்மை அடைவதற்கு நம்முடைய முன்னோர்கள் நமக்கு கொடுத்த சில வழிமுறைகளையும் ஐயா இங்கு கூறியிருக்காங்க. பசி என்ற உணர்வு இருந்த போதிலும் நம்முடைய முன்னோர்கள் விரதம் என்ற முறையில் அப்பசியை தாங்கிக் கொண்டு ஒரு நாள் அல்லது 2 நாட்கள் பசி உணர்வோடு இருப்பார்களாம். இதனை உபவாசம் என்றும் அழைத்தார்களாம். எனவே இந்த பசி தாகத்தை உதாசீனமும் அலட்சியமும் செய்யக்கூடாது அப்படின்றாங்க. அப்போ இந்த இரண்டாவது தேவையாக நமது அருட்தந்தை கூறியது தட்ப வெட்ப ஏற்ற தாழ்வுகளில் இருந்து பாதுகாப்பு. நம்முடைய maharishi ஐயா கூறிய தேவைகள் 1 மற்றும் 2 நம்முடைய nanmani ஐயா எப்படி சொல்றாரு பாருங்களேன். உணவு, இந்த உணவு என்ற முதல் தேவையினை பசி தாகம் என்று இரண்டாக பிரித்துள்ளார் என்றும், உடை இருப்பிடம் என்ற இரண்டாவது தேவையை ஒன்றாக்கி விட்டாராம் என்று ஐயா கூறுறாங்க. சரி, இந்த இரண்டாவது தேவையை ஏன் maharishi அவர்கள் ஒன்றாக்கினார் என்பதற்கான ஐயாவினுடைய விளக்கத்தை பாருங்க. இந்த உடை என்பதும் இருப்பிடம் என்பதும் உடலை தட்பவெட்பத்திலிருந்து காப்பதினால் இரண்டையும் ஒன்றிணைத்து விட்டாராம். அதாவது கோடைக்காலம், குளிர்காலம், மழைக்காலத்தில் ஏற்படும் தட்பவெட்ப ஏற்றத்தாழ்வுகளில் இருந்து நமது பரு உடலை பாதுகாத்து கொள்ள இந்த உடையும் இருப்பிடமும் மிக மிக அவசியமாக உள்ளது அப்படிங்கிறார். இப்ப இந்த உடைகள் நாம் ஏன் அணிய வேண்டும்? இப்ப தலைப்பிற்குள்ள வந்தாச்சு. உடைகள் மானத்தை காப்பதற்காக அணிய வேண்டும் என்பது வழக்கத்தில் உள்ளது. இது சரியா என்று தன்னுடைய சிந்தனையை நம்முடைய எவ்வளவு அழகா கூறுறாரு பாருங்க ஐயா. இப்ப நம்ம அப்படியே கொஞ்சம் பின்னோக்கி போறோம். கற்காலத்தில் ஆதி மனிதன் உடைகள் ஏதும் அணியவில்லை. அவர்கள் விலங்குகளோடு ஒன்று சேர்ந்து உடைகள் அணியாமல் தான் வாழ்ந்திருந்தார்கள். அங்கே மானம் என்ற வழக்கம் ஒன்று அங்கு இல்லை. அவர்கள் தங்களை குளிரிலிருந்து காத்துக்கொள்ள இலை தழைகளையும் மரப்பட்டைகளையும் உடையாக அணிந்திருந்தார்கள். சமுதாயமாக வாழத் தொடங்கிய பிறகுதான் இலை தழைகளை இருந்தவை எல்லாம் உடையாக மாற்றம் பெற்று பின்னர் வளர்ந்த நாகரீக வளர்ச்சியால் இன்று வழக்கத்தில் உள்ள உடைகள் வரை வந்துவிட்டார்களாம்.
முதலில் நாம் பார்த்த மானம் என்ற சொல்லுக்கான விளக்கம் வந்து இங்க ஐயா கொடுத்துட்டார் பாருங்க. சமுதாயமாக வாழ்ந்து கொண்டிருக்கும் மக்கள் அனைவரும் உடை அணிந்து கொண்டிருக்கும் பொழுது ஒருவர் மட்டும் உடை அணியாத போது அவர் தனித்து காணப்பட்டார். அப்போ அதன் மூலம் அறியப்பெற்ற அந்த வார்த்தை தான் மானம் என்பது. சரிங்களா? அப்ப அந்த உடைகள் அணிவதற்கான காரணம் இரண்டாக ஐயா கூறியிருக்காங்க. தட்பவெட்ப நிலையில் உடலை பாதுகாத்து கொள்ள ஒன்று, மற்றொன்று வழக்கத்தாலும் பழக்கத்தாலும் உடைகள் மானம் காப்பதற்காக அணியப்பட்டன என்பது இரண்டாவது காரணம். இப்ப ஐயாவினுடைய அடுத்த சிந்தனை பாருங்க. நாம் உடுத்துகின்ற உடைகள் எல்லாம் தட்பவெட்பத்திற்கு ஏற்றாற்போல் அணியப்படுகின்றனவா என்று பார்த்தோம்னா இல்லைங்க. பெரும்பாலான மக்கள் எதற்காக அணிய வேண்டுமோ அதற்காக அந்த ஆடைகளை அணிவதே கிடையாதாம். இந்த பௌதிகத்தின் அடிப்படையிலும் பருவ காலங்களின் அடிப்படையிலும் ஒவ்வொரு நாட்டிலும் தட்பவெட்பமானது மாறிக்கொண்டே இருக்கும். குளிரும் வெப்பமும் கால நிலைகளுக்கு ஏற்ப அதன் உச்ச நிலை அடையும் பொழுது அதற்கு ஏற்றாற்போல் உடைகள் அணிய பெற வேண்டும் இல்லையா? ஆனா பொதுவாக இந்த சீருடை போல, அதாவது ஒரே உடை வழக்கத்தை வந்து கொண்டு வர முடியுமா எல்லோரிடமும் அப்படின்னா முடியாதாங்க. ஏன்னா நம்முடைய நாட்டிலேயே வடபாகத்திலும் தென்பாகத்திலும் வெவ்வேறு தட்பவெட்ப நிலை நிலவுது இல்லைங்களா? அப்ப நாம் வாழும் பகுதிகளில் பெரும்பாலும் வெப்பம் அதிகமாக இருப்பதால் நாகரீகம் வளர்வதற்கு முன் பருத்தியால் ஆன உடைகள் தான் நம்ம அணிஞ்சிருக்கிறோம். ஆண்கள் வந்து பருத்தி சட்டைகளையும் வேட்டிகளையும், பெண்கள் வந்து பருத்தி புடவைகளும் தான் அணிந்து வந்திருக்காங்க. பிற்காலத்தில், அதாவது ஆங்கிலேயருடைய ஆட்சிக்கு பின்னர் இந்த உடை பழக்க வழக்கங்களில் வந்து மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. ஆங்கிலேயர்களுடைய தன்னுடைய நாட்டின் சீதோஷ நிலைக்கு ஏற்ப pant, shirt, coat, tie, shoe போன்ற உடைகளை அணிந்திருந்தார்கள். இந்தியாவிற்கு வந்த பிறகும் கூட அதே உடை பழக்கத்தை அவர்கள் தொடர்ந்து பயன்படுத்தி வந்துட்டே இருந்திருக்காங்க. அதை பார்த்து நாமும் என்ன பண்ணியிருக்கோம், அந்த உடை பழக்க வழக்கத்திற்கு மாற்றிக்கொண்டு அதனை விடாமல் தொடர்ந்து பழக்கத்தில் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், வச்சுட்டு இருக்கோமா. இயற்கையால் உருவாக்கப்பட்ட பருத்தி கதர் ஆடைகளுக்கு பதிலாக பாலிஸ்டர் போன்ற செயற்கை துணி வகைகளை உபயோகப்படுத்துகிறோம். இதை நம்ம மட்டும் பயன்படுத்தாம பள்ளி குழந்தைகளையும் நம்ம என்ன பண்றோம், விட்டு வைக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆதங்கத்தையும் ஐயா அழகா வெளிப்படுத்திருக்காங்க. அடுத்ததாக இப்ப நம்ம கல்யாண வீட்டுக்கு வந்தாச்சு.
கல்யாண வீட்டில் மாப்பிள்ளையும் மணமகளும் கோட் சூட் மற்றும் பட்டு புடவைகள் அணிந்து அவதிப்படுவதையும், உடை விஷயத்தில் வெளிநாட்டின் மோகம் இச்சமுதாயத்தை முழுமையாக ஆட்கொண்டு விட்டது என்றும், ஆனால் வெளிநாட்டினரோ இங்கு வந்தால் சாதாரண உடை அணிவதையும் கண்கூடாக பார்க்க முடியுது. உண்மைதாங்க. கல்யாண வீட்டில் பெண்கள் கௌரவத்திற்காக பட்டுப்புடவையை அணிந்து அதில் பெரிய அசௌகரியத்தை அனுபவிப்பதையும் காண்கிறோம். 100% உண்மையான வார்த்தைங்க ஐயா. அருட்தந்தையினுடைய கவிதை ஒன்று ஐயா இங்க பதிவு செஞ்சிருக்கிறாங்க. 10,000 புழுக்கள் பதை பதைக்க பட்டு எனும் நூல் இழுத்து புடவையாய் உடுத்தி சொல் ஆயிரம் சொல்லி இறைவனை வேண்ட சொல் எங்கே செயல் எங்கே. எத்தனை நுட்பமான வரிகள் பார்த்தீங்களா? இதுக்கு முடிவும் கொடுத்திருக்காங்க ஐயா. இந்த சமுதாயம் தட்பவெட்ப நிலையிலிருந்து பாதுகாக்க தேவையான உடை விஷயத்தில் முறை மாறி செய்து கொண்டிருப்பதால் மிக தெளிவாக கூறியிருக்காங்க. சரிங்களா? இந்த சமுதாயம் தட்பவெட்ப நிலையிலிருந்து பாதுகாக்க தேவையான உடை விஷயத்தில் முறை மாறி முறை மாறி சென்று கொண்டிருப்பதை ரொம்ப அழகா தெளிவு பண்ணியிருக்காங்க. சரி, இதோட இந்த கான்செப்ட் முடிஞ்சிருச்சா அப்படின்னா இல்லைங்க. தனி ஒரு மனிதனுக்கான ஆடையின் தேவைகள் என்ன என்பதை நோக்கி தன்னுடைய சிந்தனையை எவ்வளவு அழகாக வெளிப்படுத்துறாரு பாருங்க ஐயா. சராசரியா ஒரு மனிதன் தன்னுடைய தேவைக்காக ஒரு 5 உடைகள் வச்சுக்கலாமா. அதனையே என்ன பண்ணலாமா, துவைச்சு மீண்டும் மீண்டும் உபயோகிக்கலாம். இதனால் தன்னுடைய தேவை வந்து பூர்த்தி ஆகிடும் அப்படின்றாங்க. சரி, ஒரு ஆண் பெண் எவ்வளவு வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆண் வந்து சராசரியாக ஆண்கள் எவ்வளவு வச்சிருக்காங்களாம் பாருங்க, 20லிருந்து 30க்கு மேல் வைத்துள்ளார்களாம் ஆண்கள். அப்போ அவர்களுடைய கணக்கு கொஞ்சம் கம்மியா தான் காட்டுறாரு ஐயா. ஆனால் பெண்களோ நூற்றுக்கணக்கில் உடைகளை தேவை என்ற பெயரில் அடுக்கி வைத்துக் கொள்கிறார்களாம். அடுத்த தன்னுடைய கருத்து கூறுறாரு பாருங்க. எத்தனை துணிகளை வைத்திருந்தாலும் ஒரு சமயத்தில் ஒரு உடையைத்தான் உடுத்த முடியும். எதற்காக அளவுக்கு மீறிய உடைகளை விதவிதமான வண்ணங்களில் விதவிதமான வகைகளில் வாங்கி குவிக்கிறார்கள் என்று ஆராய்ந்தால் அதனுடைய காரணத்தை பாருங்க. மற்றவர்கள் பாராட்டுவதற்காக, பிறரை பொறாமைப்படுத்துவதற்காக, அவர்களை ஏங்க வைப்பதற்காக என்று ஒரு பட்டியல் நீளமா போயிட்டே இருக்குதுங்க.
அப்போ நாம் அணியும் உடையை பார்த்து பிறர் பாராட்ட வேண்டும் என நம்முடைய மனம் ஏங்கிக் கொண்டே இருக்கிறதாம். இந்த மனோநிலையில்தான் உடைகள் உடலின் தேவையா அல்லது மனத்தின் தேவையா என்று பார்த்தால் அது மனதினுடைய தேவையாக மட்டும்தான் இருக்கிறது அப்படின்னு ஐயா இங்க குறிப்பிடுறாங்க. அப்ப இந்த பாராட்டுக்களில் மயங்கிய மனம் உடைகளை என்ன பண்ணுதான், வாங்கி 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 குவித்து கொண்டே இருக்கிறதாம். ஒரு அழகான ஒரு ஆய்வு இது வகுப்பில் வந்து ஐயா சொல்லும் போது ரொம்ப அழகா இருந்துச்சு கேட்கறதுக்கு. ஒரு பெரிய துணிக்கடை முன்பு நின்று ஒரு ஆய்வு கேள்வியாக ஒவ்வொருவரிடமும் நீங்கள் தேவைக்கான உடையை எடுக்க வந்தீர்களா, தேவைக்கு அதிகமான உடை எடுக்க வந்தீர்களா என்று கேட்டால் 99% பேர் தேவைக்காக உடை எடுக்க வரவில்லை என்றே கூறுவார்கள். இது வந்து இன்னொரு ஒரு அழகான ஒரு கற்பனை மூலம் சொல்லியிருக்காங்க பாருங்களா. நாட்டில் உள்ள அனைத்து துணிக்கடைகளையும் துணிகளின் உற்பத்தியையும் ஒரு 5 வருடத்திற்கு மூடி வைத்து விட்டால் தேவைக்கான உடைகளுக்கு பஞ்சம் வருமா என்று பார்த்தால் வரவே வராது என்பதுதான் விடையாக இருக்கும். அந்த அளவிற்கு அனைவரிடமும் உடைகள் இருப்பதாகவே கருதலாம். இதற்கு வந்து வெகு சிலர் மட்டுமே விதிவிலக்கு அப்படின்னு ஒரு சில நல்ல உள்ளங்களையும் ஐயா வந்து இங்க குறிப்பிட்டிருக்காங்க. ஆக உண்மை எதுவெனில், இந்த துணிகள் விற்பனை செய்யும் கடைகளும் பெருகிக் கொண்டே இருக்கின்றன. மக்கள் வந்து அளவுக்கு அதிகமான இந்த துணிகளை வாங்கி குவிப்பதற்கான ஒரு காரணத்தையும் ஐயா இங்க சொல்றாங்க பாருங்க. துணிகளின் உற்பத்தியும் வகை வகையாக கண்ணை கவரும் விதத்தில் பல வண்ணங்களில் பல வடிவமைப்புகளில் தொடர்ந்து பெருகிக்கொண்டே இருக்கிறது. ஆக இந்த பணம் படைத்தவர்கள் என்ன பண்றாங்க, இந்த தேவைகள் மூன்றின் உணர்வு இல்லாமல் அதிகமாக வகை வகையான உணவுகளையும் உடைகளையும் அனுபவம் செய்து பொருளாதாரத்தில் குறைந்தவர்களையும் தூண்டி செலவு செய்யும் நிர்பந்தத்திற்குள் தள்ளுகிறார்களாம். அப்போ இது எதன் மூலமாக வருது அப்படின்னா, பிறர் மனம் தூண்டுதல். பிறர் மனம் தூண்டுதல் என்ற அடிப்படையில் பாதிக்கப்பட்டவர்களோ தனது குறைந்த வருமானத்தில் தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வழி இருந்தும் அதிக கடன்களை பெற்று உணவுகளையும் உடைமைகளையும் மற்றவர்கள் போல் அனுபவம் செய்து பெரிய கடன் சுமைக்கு உள்ளாகிறார்களாம். அப்போ இந்த சிலர் கடன் சுமை தாழாமல் தற்கொலை வரை செல்லக்கூடிய நிலையையும் நம்ம இங்க பார்க்கிறோம் அப்படின்னு சொல்லி ஐயா இதையும் பதிவு பண்ணியிருக்காங்க. அதே போல பொருளாதாரத்தில் உயர்ந்திருந்த ஒருவர் சில சந்தர்ப்ப சூழ்நிலைகளால் பொருளாதாரத்தின் கீழ் நிலைக்கு செல்லும் பொழுது முன்னர் அனுபவித்த வாழ்க்கையை அனுபவிக்க முடியவில்லையே என்று ஏங்கி தற்கொலை போன்ற ஒரு தவறான முடிவுகளையும் எடுக்கிறாங்க அப்படிங்கிறது இங்க சொல்லியிருக்காங்க. ஆக இந்த தவறான முடிவுகளுக்கு யாரெல்லாம் காரணமாக இருக்காங்கன்னா, இந்த சமுதாயமும் அவரது நண்பர்களும் அவர்களது நெருங்கிய உறவினர்களுமே இதற்கு காரணமாக அமைகின்றார் என்பதை ஐயா இங்க விளக்குறாங்க. இதனால் ஏற்படக்கூடிய நிகழ்வுகள் என்னன்னு பாருங்க. இது போன்ற துன்ப அதிர்வலைகள் கொடுக்கக்கூடிய நிலையினால் பெரிய சமுதாய பாதிப்புகள் ஏற்பட்டு பெரிய பெரிய தொற்று நோய்களாகவும் இயற்கை சீற்றங்களாகவும் வெளிப்பட்டு கொண்டே இருக்கிறது அப்படிங்கிற அந்த காரணத்தை இங்க பதிவு பண்றார் ஐயா. நமது அருட்தந்தை அளித்த தேவைகள் மூன்றை முழுமையாக உணர்வதற்கான அறியாமை, அதை புரிந்து கொள்ளக்கூடிய இல்லாத ஒரு தன்மை இருப்பதால் தான் சமுதாய மக்களிடம் நிரம்பி இருக்கக்கூடிய இந்த அறியாமைக்கு காரணம், இந்த துன்பத்திற்கு காரணம் அப்படின்னு ரொம்ப ஆணித்தரமா ஐயா சொல்றாங்க. அப்போ இந்த தேவைகள் மூன்றின் முழு உண்மை உணர்ந்து அதன்படியாக மட்டுமே உறுதியாக வாழ்ந்தால் என்னென்ன மாதிரியான இடையூறுகள் நமக்கு ஏற்படும் அப்படிங்கறத சொல்றாங்க பாருங்க. இந்த சமுதாயம், நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் நம்மை பார்த்து ஏளனம் செய்வார்கள், அவமானப்படுத்துவார்கள். இந்த கருத்தை வந்து ஐயா வந்து எப்படி சொல்லிருப்பாங்க அப்படின்னா, இது ஒரு மூன்றாவது நபர் செவி வழி செய்தியா கேட்டதாகவோ அல்லது யாரோ ஒருவர் கூறிய ஒரு கூற்றையோ எங்களுக்கு வந்து பாடப்பகுதியில விளக்கமா கூறல. தன்னையே, தனக்கு நேர்ந்த நிகழ்வுகளையே தன்னையே ஒரு உதாரணமா கொடுத்து இந்த விளக்கத்தை எங்களுக்கு கொடுத்திருந்தாங்க ஐயா. அது இன்னும் எங்க கண் முன்னாடி காட்சியாவே ஓடிட்டு இருக்குது. சோ அந்த நிலைமையெல்லாம் சகித்து கொள்ளும் வைராகியத்துடன் எதிர்கொள்ளும் மனப்பக்குவம் வளர்த்து கொள்ள வேண்டும். அப்படி வளர்த்து கொண்டால் இந்த இறை நீதியானது நமக்கு எப்பொழுதுமே நன்மை மட்டுமே பயக்கும் அப்படின்னு ரொம்ப அழகா கூறியிருக்காங்க. அப்ப இந்த சமுதாயத்தின் தேவைகளை அனுபவிக்கும் வகைகளை வந்து ஒரு மூன்று வகையா ஐயா நமக்கு பிரிச்சு கொடுத்திருக்காங்க பாருங்க. தேவைகளை தேவைகளாய், அதாவது தேவைகளின் அளவு மிகாமல் பூர்த்தி செய்து அனுபவித்தல் என்ற ஒரு அறநெறி நிலை ஒன்று. இரண்டாவதாக தேவைகளை சௌகரியத்திற்காக அனுபவித்தல் என்ற ஒரு நிலை இரண்டாவது. மூன்றாவதாக தேவைகளை ஆடம்பரத்துக்காக அனுபவித்தல் என்ற ஒரு மோசமான ஒரு நிலை. இந்த நிலைமையில்தான் ஈகை, தர்மம் எல்லாம் அழியத் தொடங்குகின்றன என்று கூறுகின்றார். இப்படி இந்த ஆசிரியர் பெருமக்களுக்கும் ஒரு தெளிவான ஒரு அறிவுரையும் ஒரு சங்கல்பத்தையும் ஐயா இங்க கொடுக்குறாங்க.
ஆசிரியர்களாக தகுதி பெறக்கூடியவர்கள் முதலில் இதற்கான மாற்றங்களை கொண்டு வர வேண்டும். முழுமையாக 100% மாற்றங்களை நடைமுறைப்படுத்திய பிறகுதான் ஆசிரியர் பணிக்கு வர வேண்டும் எனில் யாருமே வர முடியாது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட சதவிகிதத்தில், அதாவது 25 முதல் ஒரு 30% செயல் மாற்றங்களை நடைமுறைப்படுத்தி மற்றவருக்கு உணர்த்தும் வகையிலான தொடர் முயற்சியில் இருக்க வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். இதுக்கு ஒரு சங்கல்பம் நம்ம கொடுத்திருக்காரு பாருங்களேன் ஐயா. இன்று முதல் என்னிடம் உள்ள உடைகள் உபயோகப்படுத்த முடியாத நிலை வரும் வரையில் எந்த உடைகளையும் எடுக்க மாட்டேன் என்ற ஒரு முயற்சியினை தொடங்க வேண்டும் என்று ஒரு அழகான ஒரு சங்கல்பம். இந்த சங்கல்பத்தோடு இந்த தலைப்பின் கீழ் வந்து ஒரு 16 வகையான முத்துக்களை வந்து நான் சேகரிச்சு வச்சிருந்தேன். அதையும் உங்களோட இப்ப பகிர்ந்துக்கிறேன். உடைகள் வந்து ஆடம்பரமா அத்தியாவசியமா? இந்த தலைப்பிற்குள் ஐயா கொடுத்திருக்கக்கூடிய இந்த 16 முத்துக்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, முதலில் வந்து தேவைகள் 3, இரண்டாவது வந்து இயற்கை துன்பம் என்ன, மூன்றாவது உடல் தூய்மை மன தூய்மை எப்போது பெறுகின்றோம், நான்காவது உடைகள் ஏன் அணிய வேண்டும், 5 நம்மை கற்காலத்திற்கு அழைத்து சென்ற ஒரு பகுதி, ஆறாவதாக மானம் என்பது என்ன, 7 உடைகள் அணியும் வழக்கம் வந்தது எப்படி, 8 ஆங்கிலேயருடைய வருகை, 9 நாகரீக உடைகளின் வழக்கம், 10 நாம் தவிர்க்க வேண்டிய ஆடை வழக்கங்கள், 11 தனியொரு மனிதனின் ஆடை தேவைகள், 12 பெண்களின் பட்டுப்புடவைக்கான மோகம், 13 உடைகள் உடலின் தேவையா மனதின் தேவையா, 14 இயற்கை சீற்றங்களும் நோய்களும் தோன்றுவதற்கான காரணங்கள், இறுதியாக ஆசிரியர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று. அடுத்தது 16வதாக நமக்கு ஒரு அருமையான ஒரு சங்கல்பத்தையும் வழங்கி நமது சிந்தனைக்கு சிறப்பானதொரு வழியமைத்து கொடுத்த நம்முடைய இறைஞான ஆசிரியர் மதிப்பிற்குரிய nanmani ஐயா அவர்கள் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீள் ஆயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் ஓங்கி இறையருளும் குருவருளும் என்றும் என்றென்றும் துணையாய் நிற்க வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று கூறி நல்லதொரு தலைப்பை வழங்கியமைக்கு அனார்கலி அம்மா அவர்களுக்கும் சசிகுமார் ஐயா அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.